இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய புதிய தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களின் அதிக வாக்குகளால் இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய தலைவரை தெரிவு செய்தும் பொதுச்சபை கூட்டமானது இன்று தமிழர் தலைநகர் திருகோணமலையில் இடம்பெற்றது. இந்த நிலையில் 184 வாக்குகளை பெற்று ஸ்ரீதரன் தமிழரசுக் கட்சியினுடைய புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் எதிர்த்து போட்டியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran 137 வாக்குகளை பெற்றுக் கொண்டார். தமிழரசுக் கட்சியின் வரலாற்றில் முதல் தடவையாக தலைவர் தேர்வு மூவருக்கு இடையிலான போட்டியாக அமைவதால் இன்றைய கூட்டம் முக்கியம் வாய்ந்ததாக தமிழரசியல் தரப்பிலே அனைவராலும் பார்க்கப்பட்டது. இந்த அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran, C Sritharan, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி யோகேஸ்வரன் ஆகியோர் கட்சியின் தலைவரின் பதவிக்காக போட்டியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கட்சியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சோ சேனாதிராஜா தலைமையில் இடம்பெற்ற இக்கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் உள்ளிட்ட கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் உறுப்பினர்கள், பொதுச்சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண மாவட்டம் நெடுந்தீவை பிறப்பிடமாக கொண்ட சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கிளிநொச்சி மாவட்டம் வட்டக்கச்சிக்கு இடம்பெயர்ந்து வாழ்ந்து வந்தார். ஆசிரியரான இவர் கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் அதிபராக பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீதரன் அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் முதலாவது தடவையாக 2010ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு 10,057 வாக்குகளை பெற்றுக்கொண்டார். 2015 தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் அதிகப்படியான விருப்பு வாக்குகளான 72,058 வாக்குகளை பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவானார். 2020 தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்று இன்று வரை நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். தமிழ் தேசியத்தின்பால் ஈர்ப்பு கொண்ட இவர் தமிழ் தேசியத்தின் விடுதலைக்காக தொடர்ந்தும் தனது முழுமூச்சான ஆதரவை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறான ஒரு நபர் இப்போது தமிழரசு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றமை உலகம் வாழ் தமிழ் மக்கள் அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு தமிழ் தேசிய சக்தியாக தமிழரசு கட்சி தொடர்ந்தும் விளங்கும் என்ற ஒரு அடிப்படையில் அவருக்கான எதிர்பார்ப்புகள் உலகம் பூராகவும் விளங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு ITR Tamil ஊடக வலையமைப்பின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.